இவ்வளவு நாள் அண்ணாமலை அவர்களை மாத்துங்க மாத்துங்கன்னு சொல்லி பார்த்தீங்க, அண்ணாமலை அவர்களை மாத்துற மாதிரி தெரியல. இதனால அண்ணாமலை அவர்களை மாத்த வேணாம், அவர் இருக்கிறதா எங்களுக்கு நல்லதுன்னு இப்ப புதுசா துண்டு போட ஆரம்பிச்சிங்க போலயே இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இப்ப தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களோட பேச்சு வந்து இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்ப ரீசெண்டா நடந்த திமுக பொதுக்கூட்டத்துல தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல்ல ஈஸியா வின் பண்ணணும் அப்படின்னா ரெண்டு விஷயங்கள் வந்து நடக்கணும். தமிழகத்தோட பாஜக மாநில தலைவர் பொறுப்புல அண்ணாமலை அவர்கள் வந்து நீடிக்கணும். அதே மாதிரி தமிழகத்தோட ஆளுநர் பொறுப்புலையும் ஆர் என் ரவி அவர்கள் வந்து நீடிக்கணும். இவங்க ரெண்டு பேருமே இவங்களோட பொறுப்புல நீடிச்சாலே போதும், தமிழகத்துல திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல்ல பிரச்சாரமே பண்ணாம ஈஸியா வின் பண்ண முடியும். அதனால இவங்க ரெண்டு பேருமே இவங்க பதவியில நீடிக்கிறது தான் திமுகவுக்கு நல்லது அப்படின்னு இது மாதிரி தமிழக முதல்வர் வந்து பேசியிருக்காருங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு பாஜகவோட செய்தி தொடர்பாளரான ஏ என் எஸ் பிரசாத் அவர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சு ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிட்டிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அண்ணாமலை அவர்களை பார்த்து உங்களுக்கு பயம் பதட்டம்லாம் இல்லை அப்படின்னா அப்புறம் எதுக்கு தேவையில்லாம அண்ணாமலை அவர்களோட பேரை யூஸ் பண்றீங்க? நீங்க அவரோட பேரை இவ்வளோ தடவை யூஸ் பண்ணும் போதே தெரியுது அவர் மேல எந்த அளவுக்கு பதட்டமும் பயமும் இருக்குன்னு. அண்ணாமலை ஜுரம் எப்படி நிறைய பேருக்கு வந்திருக்கோ அதே ஜுரம் வந்து தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கும் இருக்கு அப்படின்னு இது மாதிரி எதிர்ப்பு வந்து பதிவு பண்ணியிருக்காருங்க. இது மட்டும் இல்லாம அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எப்ப மாநில தலைவர் பொறுப்புக்கு அண்ணாமலை அவர்கள் வந்தாரோ அப்ப இருந்தே திமுக வந்து பீதியில தான் வந்திருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்க தமிழக மக்களை ஈஸியா வந்து ஏமாத்திட்டு இருந்தீங்க. அண்ணாமலை அவர்கள் வந்தவொடனே இந்த ஒரு விஷயத்த உங்களால பண்ண முடியல. ஏன்னா அவர் எல்லா விஷயத்துலயுமே ஆதாரத்தோட விளக்கத்தை வெளியிட்டு புட்டு புட்டுன்னு வச்சாரு. இதனாலதான் அண்ணாமலை அவர்களை பார்த்து இன்னுமே பயந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு இது மாதிரி ஒரு கருத்தை வந்து வெளியிட்டிருக்காரு. இப்ப இதுக்கு வந்து பாஜகவோட ஆதரவாளர்களும் இதே மாதிரி கருத்துக்களை தாங்க பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவ்வளவு நாள் அண்ணாமலை அவர்களை மாத்தணும் மாத்தணும்னு சொன்னீங்க, இப்ப திடீர்னு ஏன் அண்ணாமலை அவர்கள்லாம் மாத்த வேணாம், அவர் வந்து பதவியில நீடிக்கிறதா நல்லதுன்னு சொல்றீங்க? இந்த திடீர் மாற்றத்துக்கு காரணம் என்னப்பா? இப்படி சொன்னாவாவது மாத்திருவாங்கன்னு புதுசா ட்ரை பண்றீங்களான்னு இது மாதிரி பாஜகவோட ஆதரவாளர்கள் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயத்திலையும் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களை கடுமையா விமர்சனம் வந்து பண்ணியிருக்காருங்க. அதான் என்ன இருக்கு அப்படின்னா, தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து அவரோட ட்விட்டர் பக்கத்துல ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இவ்வளவு நாள் தேசிய கல்விக் கொள்கையை நாங்க ஆதரிக்காம விட்டனால எங்களை தான் மத்திய அரசு போட்டு மிரட்டிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப எங்களோட மாணவர்களே வந்து பழிவாங்க ஆரம்பிச்சிட்டாங்க, அவங்களையே தண்டிக்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து பண்ணிருக்காங்க. எங்களோட மாணவர்களுக்கு ஒதுக்கப்படுற ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி நிதியை வந்து எங்களோட மாநிலத்துக்கு கொடுக்காம வேற மாநிலத்துக்கு இதை வந்து திருப்பி விட்டுருக்காங்க அப்படின்னு இந்த மாதிரி ஒரு விமர்சனத்தை வந்து பண்ணிருக்காருங்க. இப்ப இதுக்குதான் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து பதிலடி கொடுத்திருக்காரு. இதை பத்தி அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தமிழகத்துல ஆல்ரெடி கல்வித்தரம் எந்த அளவுக்கு மோசமா போய்கிட்டு இருக்குன்னு தெரியும். இப்படி இருக்கும்போது இந்த மாதிரி பொய்களை வந்து பரப்பலாமா? போன வருஷம் மார்ச் மாசம் நீங்க வந்து என்ன சொன்னீங்க? நாங்க வந்து பிஎம் ஸ்ரீ பள்ளிகளை வந்து செயல்படுத்துறோம் அப்படின்னு சொன்னீங்க. ஆனா நீங்க சொன்ன மாதிரி பண்ணீங்களா? செயல்படுத்தாத திட்டத்துக்கு எப்படி நிதி ஒதுக்க முடியும்? அதே மாதிரி நீங்க தமிழகத்துக்கு வர வேண்டிய நிதியை வேற மாநிலத்துக்கு மாத்தி விட்டாங்க அப்படின்னு சொன்னதே அப்பட்டமான பொய். ஏன்னா இந்த ஒரு திட்டத்தின் கீழே முப்பத்தாறு மாநிலங்களுக்கும் சரி யூனியன் பிரதேசங்களுக்கும் சரி இன்னும் வந்து நிதியே ஒதுக்கப்படல. அப்படி இருக்கும்போது ஒதுக்கப்படாத நிதியை எப்படி வந்து ஒரு மாநிலத்துக்கு வர வேண்டிய நிதியை இன்னொரு மாநிலத்துக்கு வந்து மாத்த முடியும்? இதுல இருந்தே தெரியுது நீங்க எவ்வளவு தூரம் பொய் சொல்றீங்கன்னு. தயவு செஞ்சு இந்த மாதிரி பொய் சொல்லி மக்களை வந்து ஏமாத்திட்டு இருக்காதீங்க அப்படின்னு தமிழக முதல்வரோட பதிவுக்கு கண்டனம் தெரிவிக்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் பதிலடி வந்து கொடுத்திருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.